முருகப்பெருமானுடைய வரவை சீக்கிரமாக வர வைக்கக்கூடிய தன்மை எதற்கு இருக்கு அப்படின்னா மயிலுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால்தான் நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான் அப்படின்னு அருணகிரி பெருமான் இன்னொரு இடத்துல சொல்றார். மயில் மேல ஏறுனா முருகப்பெருமான் சீக்கிரமா சட்டுன்னு வந்துருவார். அப்போ முருகனை சீக்கிரம் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றதுக்கும் எது படிக்கலாம்? மயில் விருத்தத்தை நாம பாராயணம் பண்ணலாம். இந்த மயில் விருத்தத்துல இன்னொரு விஷயத்தையும் அருணகிரி பெருமான் அழகா சொல்லியிருக்கிறார். சந்தான புஷ்ப பரிமல கிங்கினி முக சரணயுகள அமிர்த பிரபா சந்திரசேகர மூஷிகாரூட வெகுமோக சத்யப்பிரிய ஹாலிங்கன சிந்தாமணி கலசகரகட கபோல திரியம்பக விநாயகன் முதல் சிவனை வலம் வரும் அளவில் உலகடைய நொடியில் வரு சித்திரக்கலாபமயிலாம் மந்தாகினி பிரப வதரங்க விதரங்க வனசொரோதய கிருத்திகா வரபுத்திர ராஜீவ பரியங்க தந்திரிய வராச்சலன் குலிசாயுதத்து இந்திராணி மாங்கல்ய தந்து ரக்ஷாபரண இகல்வேல் வினோதன் அருள்கூர் இமயகிரி குமரி மகனேரு நீலக்ரீவ ரத்னக்கலாப மயிலே அப்படின்னு மயில் விருத்தத்துல அருணகிரிநாத சுவாமி தன்னுடைய முதல் பாடல்ல ஆரம்பிக்கிறார். இதுல சொல்றார், மயில் எப்படி வருகிறது அப்படின்னா வேகமா வருதான். அது வேகமாக ஏன் வருகிறது அப்படின்னா இந்திராணி மாங்கல்ய தந்து ரக்ஷாபரண அப்படின்னு சொல்றார். அப்ப இந்திராணியினுடைய மாங்கல்யத்தை காப்பாற்றுவதற்காக முருகப்பெருமானை மயில் மேல வேகமா அந்த மயில் அழைத்து கொண்டு வந்ததாம்.